அனைவருக்கும் வணக்கம். சேலம் மாவட்டம் சேலம் மாவட்டத்தில் இப்போ ப்ரைம் லொக்கேஷனாக போயிருக்க அயோத்தியாப்பட்டினத்தில் அயோத்தியாப்பட்டினம் மார்க்கெட்டுக்கு பேக் சைடில் பார்த்தீங்கன்னா இந்த பிரம்மாண்டமான வீட்டுமனை பிரிவு உங்களுக்காக விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த வீட்டுமனை பிரிவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ட்ரன்ஸில் கேட் வச்சு வீட்டுமனை பிரிவை சுற்றி உங்களுக்கு இந்த மாதிரி அழகான ஆறு அடி உயரத்தில் காம்பவுண்ட் வால் அமைச்சு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தார் சாலை எல்லாமே உங்களுக்கு முப்பத்தி மூணு அடி மற்றும் முப்பது அடி அகலத்தில் கொடுத்துருக்காங்க. தார் சாலையின் இரண்டு பக்கமும் பார்த்தீங்க அப்படின்னா காங்கிரீட் போட்டு ஹெவியான ட்ரைனேஜ் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டுமனை பிரிவின் அனைத்து தெருக்களுக்கும் ஈபி கம்பம், மின்விளக்கு மற்றும் மரக்கன்று அப்படின்னு அனைத்து வசதிகளும் செஞ்சு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு வீட்டு மனைக்கும் இந்த மாதிரி குடிநீர் குழாய் இணைப்பும் வழங்கியிருக்காங்க. இவ்வளோ வசதிகளோட டிடிசிபி அண்ட் ரேரா அப்ரூவலோட ஒரு அருமையான லொக்கேஷனில், ஒரு ப்ரைம் லொக்கேஷனில் உங்களுக்கு இந்த வீட்டுமனை பிரிவு விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த வீட்டு மனையோட விலையை தெரிஞ்சுக்கணும், வேறு ஏதாவது தகவல் வேணும்னா உடனடியாக ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை கால் பண்ணிவிட்டு நேரடியாக வீட்டு மனை வந்து பார்வையிடுங்க. நம்ம சேனலை பார்த்துட்டு வரீங்க அப்படின்னா உங்களுக்கு நூறு சதவீதம் கமிஷன் கிடையாதுங்க. என்ன ஒரு காரணம், இது கம்பெனியோட டைரக்ட் சேலுங்க, அதனால் கமிஷனே கிடையாது. நீங்கள் தயங்காமல் வந்து வீட்டு மனையை பார்வையிடுங்க. உங்களுக்கு பிடித்தா மட்டும் புக் பண்ணுங்கள். உங்களை எந்த விதமான கம்பலும் நாங்கள் பண்ண மாட்டோம். என்னத்துக்கு நாங்கள் இப்படி சொல்கிறோம் அப்படின்னா நூறு சதவீதம் இந்த இடம் உங்களுக்கு பிடிக்குங்க. நீங்கள் உடனே தாமதப்படுத்தாமல் ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை கால் பண்ணிட்டு வீட்டு மனை வந்து நேரில் பார்வையிடுங்க. மீண்டும் இதே போல் இன்னொரு புதிய வீடியோட புதிய இடத்தோட உங்களை நாளைக்கு சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.